வரப்போகின்ற இந்த ரமதான் எம்முடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க முடியாது அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய மாதம் அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய வாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக அந்த விஷயங்களை நாம் புரிந்தால்தான் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்நோக்குவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள் சஹாபாக்களிடத்திலே வந்து சொல்லுவார்கள் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுக்கு எந்த சிறப்பும் இல்லை அல்லாஹுடைய ரசூல் கூறவில்லை என்றாலும் இந்த சிறப்பு போதும் ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் அது அல்லாஹு அக்பர் ஃபரத் அல்லாஹு அலைக்கும் சியாமஹு அல்லாஹ் அந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்குகிறான் துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுஸ் சமா அல்லாஹ் அந்த மாதத்தில் வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் வேறு சில அதீதுகளில் துஃப்த உஃபீஹி அபுவாபுர் ரஹ்மா ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில அதீதுகளில் துஃப்த உஃபீஹி அபுவாபுல் ஜென் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் இரண்டும் தொடர்புபட்டது ஹதீத் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹமத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு அல்லாவுடைய ரஹமத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களை கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா இவ்வளவு தொழுது இவ்வளவு பயன் பண்ணிருக்கேன் இவ்வளவு கித்தா படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகள் கலந்துருக்க இவ்வளவு தாவா பண்ணிருக்க இதெல்லாம் கணக்கையா அல்லா

நம்ம செஞ்ச பாவம் நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் நமக்கு எந்த பலனையும் கொடுக்காது அல்ல அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றால் அதான் சொர்க்கமும் அந்த ரகமத்தும் தொடர்புபட்டது இது இருந்தால் தான் போக முடியும் இது இல்லாம எதை கொண்டும் அங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய சைத்தான்கள் விளங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது நோன்புடைய மாதம் ஒரு நோன்பின் கூலி எமக்கு தெரியுமா யாருக்காவது தெரியுமா ஒரு நோன்பு வச்சா என்ன கூலி ஒரு நாள் நோன்பு வச்சா என்ன கூலி சஹிஹானி ரஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்புக்குரிய கூலி என்ன நோன்பின் கண்ணியத்தை உணருங்கள் நோன்பை அடைவதற்கு முன்னால் யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறார் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் யார் ரமதானுடைய மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பை வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா நமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா இருக்காது அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியாது கூறி நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் நிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் حضرتك செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த அறிஞர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன நம்ப படிக்க போறோம் படிச்சு பாருங்க சுப்ஹானல்லாஹ் கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஸல்லம் சொன்னார்கள் இந்த ரமலான் மாதம் துவங்கினால் ழைக்கப்படும் நன்மையில் விரைபவரை முன்னேறு தீமையை செய்பவரை குறைத்துக்கொள் இது அதற்குரிய மாதம் அல்ல குறைத்துக்கொள்லா ஹி ஊத்தா நல்ல கவனிங்க என்ன நற்செய்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஒவ்வொரு இரவும் நரகத்தில் இருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்தில் இருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டி கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்தில் உட்கார்ந்துருக்கும் ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆஃபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலையை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் எமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஆஹா இப்படி ஒரு மாதம் வந்துவிட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம அப்பதான் கணக்கு போடுவோம் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்லா எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹவி அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அல்ல அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள்